மரணம்என்றால்என்ன? ஆண் என்றால் பெண்ணும் உண்டு. ஆம் என்றால் இல்லை என்பதும் உண்டு. அகிம்சை என்றால் இம்சை உண்டு. இவ்வாறு ஒவ்வொரு நேர்ப்பதத்திற்கும் எதிர்ப்பதம் என்ற ஒன்று உண்டு. இது இயற்கையின் நியதி, கடவுளின் கட்டளை. இப்படித்தான் பிறப்பு என்றால் இறப்பு என்பதையும் ஆண்டவன் நியமித்தான். பிறந்த உயிர்கள் உலகில் இருந்து கொண்டே இருந்தால் அதனை இந்நில உலகம் தாங்காது என்பதை அறிவு பூர்வமாக உணர்ந்துதான் இறப்பையும் நிர்ணயித்தான் இறைவன். பிறப்பை எப்படி நாம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போல இறப்பையும் நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அது நடைமுறை சாத்தியமாக இருக்கிறதா? இல்லை. இறப்பை கண்டு அச்சப்படுகிறோம், நடுங்குகிறோம், கவலைப்படுகிறோம். ஏன் அப்படி? எதனால் சந்தோஷமாக இறப்பை ஏற்கத் தயங்குகிறோம்? ஏன் அச்சப்படுகிறோம்? இறப்பு நமக்கு எவ்வாறான வலியை கொடுக்கும் என்பது யாருக்கு?